இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் ஐந்து லட்சம் கனேடியர்கள் மருத்துவரை பார்ப்பதற்கு முன்பே அவசர சிகிச்சை பிரிவுகளை விட்டு வெளியேறியிருப்பதாக தரவுகள் காட்டுகின்றன. நாடளாவிய ரீதியில் மருத்துவரை பார்ப்பதற்கு காத்திருக்க வேண்டிய நேரத்தில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இந்த போக்கு அதிகரித்து வருகிறது. இதனால் குணமடைந்த நோயாளிகள் மீண்டும் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். நியூ பிரன்ஸ்விக்கில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் இவ்வாறு மருத்துவரை சந்திக்காமல் வெளியேறினர். ஊழியர்கள் பற்றாக்குறை, குடும்ப மருத்துவர்களின் பற்றாக்குறை மற்றும் அதிகரிக்கும் மருத்துவமனை படுக்கைகளுக்கான காத்திருப்பு நேரம் ஆகிய காரணிகளும் இந்த பிரச்சனையை மேலும் விரிவடைய செய்கிறது. பிஇஐ மற்றும் மனிடோபா போன்ற மாகாணங்கள் அவசர சிகிச்சை பிரிவுகளின் மீதான அழுத்தத்தை குறைக்க அதிக ஊழியர்கள், அதிக மருத்துவமனை படுக்கைகள் மற்றும் மெய்நிகர் பராமரிப்பு ஆகிய திட்டங்களை கொண்டு வருகின்றன. இதேவேளை மருத்துவமனையில் தங்கியிருக்கும் நோயாளிகளும் பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். உதாரணமாக ஒன்டாரியோவை சேர்ந்த பின்லே வான் டெர் வெர்கன் என்ற பதினாறு வயது சிறுவன் எட்டு மணி நேரத்திற்கும் அதிகமாக அவசர அறையில் காத்திருந்து பின்னர் செப்சிஸ் தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். மருத்துவமனை தாமதமே அவரது மரணத்துக்கு காரணம் என சிறுவனின் பெற்றோர் கூறுகின்றனர். இந்த நிலையில் சிறந்த பணியாளர்களை நியமித்தல், திட்டமிடல் மற்றும் நோயாளிகளை குடும்ப மருத்துவர்களுடன் இணைப்பது உள்ளிட்ட தீர்வுகளில் தாங்கள் பணியாற்றி வருவதாக சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். அத்துடன் காத்திருப்பு நேரத்தை குறைக்கவும் பராமரிப்பை மேம்படுத்தவும் மாகாணங்கள் மில்லியன் கணக்கில் முதலீடு செய்துள்ளன.